ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் செய்ய போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரெண்டரை கிலோ சிக்கன் நம்ம நம்ம வந்து கிரேவி மாதிரி வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஆன் பண்ணிட்டியா? ம் ஆன் பண்ணிட்டேன். நம்ம சிக்கன் செய்யறதுக்கு தேவையான பொருள் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கோம், கொத்தமல்லி, புதினா, அப்புறம் தக்காளி, பட்டை கிராம்பு, அப்புறம் வந்து ரெண்டரை கிலோ சிக்கன். ஃபஸ்ட் வந்து பட்டை கிராம்பு போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வரமிளகா, கொத்தமல்லி, புதினா, சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுருக்கோம், அதை போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதை வதங்குறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தக்காளி போடுறோம். தக்காளி வதங்குறதுக்காக உப்பு போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கல் உப்பு போடுறோம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்கோம், அதை போட போகிறோம். பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கறி அள்ளி போட போகிறோம். மஞ்சத்தூள் இப்போ ஒரு ஸ்பூன் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு கறிக்கு தேவையான அளவு உப்பு. ஆல்ரெடி நம்ம தக்காளி வதங்குறதுக்காக போட்டிருக்கோம். இப்போ கறி வே வேகிறதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது நல்லா கிண்டி விட்டுட்டு கறி வேகிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கால் மணி நேரம் வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கப்புறம் பொடி போடலாம். வெந்துக்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை கிண்டி விட்டுட்டு இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும். வெந்ததுக்கப்புறம் பொடி போடலாம். நல்லா
மூணு வந்தா.
நம்ம வந்து அதுக்கடுத்து என்ன போட போகிறோம் அப்படின்னா, சீரகம் மிளகு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு போடுவோம். மட்டன் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ மட்டன் செய்ய போகிறோம். மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். சிக்கன் கிரேவி வச்சுட்டு மட்டன் குழம்பு. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மட்டனை வந்து நல்லா வேக வைக்கிறதுக்காக இப்போ வந்து மட்டனு மட்டன் நல்லா வெந்ததுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். நாங்கள் அப்படியே தாளிப்போம். அதனால் வெறும் மட்டனு மஞ்சள் தூள் ரெண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம்.
இது ஓட்டையா?
மிளகு சீரகத்தை அரைச்சி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை போட போகிறோம். தேவையான அளவு உப்பு. மட்டன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி. ஒரு எட்டு விசில் வரட்டும். சாம்பார் தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பசிக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாட்டில் வீடியோவாக எடுக்கிறீங்க.
அதுக்கப்புறம் சிக்மார் சிக்கன் பொடி போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கோங்க, ரெண்டரை கிலோவுக்கு ரெண்டு போடுவோம். நாங்கள் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம், அதனால்.
வாய்ஸ்லாம் லைட் ஆயிடுச்சேப்பா, முன்ன மாதிரி இல்லையேப்பா. இம்ப்ரூவ்மெண்ட்டோ சப்ஸ்கிரைபர் வரவும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிப்போச்சு.
ஃபைனலாக சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கறி நல்லா வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை வந்து தாளித்து விட போகிறோம். வாங்க தாளிக்கிறத பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயட்டும். இங்கே பாசுன்னு இருக்கோம். இந்த இருக்கா. எண்ணெய் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பட்டை கிராம்பு போடுறோம். பட்டை கிராம்பு பொரியட்டும். பட்டை கிராம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம், அதை போடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வதங்குறதுக்காக தேவையான உப்பு போடுறோம், கல் உப்பு. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம கிண்டணும். தேவையான அளவு மல்லித்தூள் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் அரைச்ச மல்லித்தூள். தேவையான அளவு மிளகாத்தூள் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேக வச்சிருந்த மட்டனை இப்போ வந்து நம்ம அதில் ஊற்ற போகிறோம். ஊற்றி நல்லா பொடி வாசம் போகிற வரைக்கும் நல்லா வே கொதிச்சு வரணும். உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், பத்தலை, அதனால் இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டு இந்த பொடி வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அவுட்புட் என்னங்கிறத பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்பு ஃபைனலாக கிடைச்ச அவுட்புட் இது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேசி ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக மட்டன் குழம்போட அவுட்புட் இது. ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.